தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் அஜய் குமார் ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். வரும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழகத்தில் தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் தேர்தலை எதிர்கொள்வது குறித்து பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. பின்னலையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள அஜய்குமார் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராஜீவ்காந்தி நினைவிடத்திற்கு வருகை புரிந்தார். இவருக்கு ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, நகர தலைவர் அருள்ராஜ் ஆகியோர் பொன்னாடைகள் அளித்து சிறப்பு வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அன்னை இந்திரா காந்தி சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி கொடியேற்றி ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இதில் முன்னாள் மாநில தலைவர் தங்கபாலு, பாராளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத், ஸ்ரீபெரும்புதூர் நகர தேர்தல் பொறுப்பாளர் முருகானந்தம், முன்னாள் காங்கிரஸ் மாநில தலைவர் தங்கபாலு, வட்டார தலைவர் ஆசிரியர் நிக்கோலஸ், சிறுபான்மை பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் லியாகத் செரீப், மாவட்ட தலைவர் சாதிக் பாஷா, மாநில நிர்வாகி சுமங்கலி ஸ்ரீனிவாசன், மாவட்ட துணைத் தலைவர் ராஜசேகர், சிறுபான்மை பிரிவு நகர நிர்வாகி காதர் உசேன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
அத்திலக தமிழனங்கே தமிழனங்கே வாழ்த்துதுமே.